Hey guys, நிறைய பேருக்கு முடி நீளமாக வளருங்கிற ஆசை இருக்கும். இன்னும் சிலருக்கு முடி வளரவே மாட்டேங்குதுன்ற கவலையும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் பேருக்கு முடி கொட்டுதே அப்படிங்கிற கவலை ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். இன்னும் சிலருக்கு முடி கருமையாக இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் சில பேருக்கு முடி சைனிங்காக வரமாட்டேங்குதுன்ற கவலையும் இருக்கும். முக்கியமாக பிரச்சனை என்னென்னா பேன் பிரச்சனை. இது நிறைய பேருக்கு இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வாக இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு நீளமான கத்தாழை எடுத்து அதோட தோல் எல்லாத்தையும் நீக்கிக்கிட்டு அதில் இருக்கிற ஜெல்லி மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், எங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில பொருள் ஈஸியாகவே கிடைச்சிரும், ஒரு சில பொருள் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இது கரெக்டாக நீங்கள் எப்படி செய்யணுன்றதை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
என்னென்ன பொருள்னு வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை,
கொஞ்சம் கத்தாழை, நாலஞ்சு செம்பருத்தி பூ, கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை, எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் கழுவிட்டு தான் எல்லாமே சேர்க்கணும்.
செம்பருத்தி இலை.
கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, மலை நெல்லிக்காய் ஒரு நாலு அஞ்சு இருந்தால் போதும். கொஞ்சம் சின்ன வெங்காயம். நாட்டு மருந்து கடையில் ஜடா மஞ்சள் ஒரு பத்து கிராம் வாங்கி சேர்த்துக்கிட்டா போதும். அதே நாட்டு மருந்து கடையில் ரோஸ்மரி அதுவும் ஒரு பத்து கிராம், வேம்பால பட்டை அது கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் வாங்கி சேர்த்துட்டு ஃபைனலாக கொஞ்சம் வெந்தயம். இது எல்லாத்தையும் சேர்த்து கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அடிகனமான சட்டியில் அரை லிட்டர் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், ஐம்பது இல்லைன்னா நூறு மில்லி விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் லைட் சூடானதும் நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் உள்ளே இறக்கிடலாம். முக்கியமான விஷயம், அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். விழுது இறக்குனதுமே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நொர நொறையாக இருக்கும், அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் ஒரு கால் மணி நேரத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடுங்க. நம்ம போட்ட விழுது நல்லா ப்ரௌனிஷாகவும் நல்லா மொறுமொறுன்னு ஆகுற வரைக்கும் நல்லா வேக வைங்க. இது பெண்களும் மட்டும் இல்லை, ஆண்களும் உங்கள் வீட்டு பிள்ளைங்களும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இல்லை, பயப்படாமல் யூஸ் பண்ணுங்கள். இதோ இந்த வீடியோவில் உள்ள மாதிரி எண்ணெல்லாம் மிதந்து மேலே வரும். நம்ம போட்ட விழுதெல்லாம் மொறுமொறுன்னு கீழே இறங்கிடும். இந்த பதம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுருங்க. காற்று போகாத கண்ணாடி இல்லை பிளாஸ்டிக் டப்பாவில் இதை வடிகட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு நாள் நல்லா ஊறினதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக தேங்காய் எண்ணெய் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அது போல் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பேன் தொல்லை இருந்தால் பேன் மருந்து வாங்கி இந்த எண்ணெயோட கலந்துடுங்க. பிறகு யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மூணு நாளாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். குளிக்கும் போதே உங்களுக்கு பேன் விழுகிறத கண்ணார பார்க்க முடியும். நம்ம அரைச்ச பொருள் அதிகமாகிடுச்சுன்னா அதை தூக்கி வீசாமல் இந்த மாதிரி நல்லா தட்டி காய வச்சுட்டு அடுத்து நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறப்போ இதை பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம சேனல் லிங்க் தொட்டு மற்ற videos உம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குக்கிங் சம்மந்தமான sweet, snacks, ice cream, lunch box, குழந்தைகளுக்கான ஹெல்த்தி ஃபுட், இப்படி ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்களும் பார்த்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் வீடியோ மட்டும் பார்த்துட்டு போயிடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு வீடியோக்கு லைக் கொடுத்துட்டுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட்ஸ் எங்களுக்கு ரொம்பவுமே அடுத்தடுத்த வீடியோவுக்கு ரொம்ப என்கரேஜாக இருக்கும்.